Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். suriya 44லேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்குப்பா. suriya 44 இந்த படத்தோட டேரக்டர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கார்த்திக் சுப்புராஜ். சூர்யாவும் கார்த்திக் சுப்ராஜும் இணைய போகிற இந்த படத்தோட ரீசெண்டாக தான் வந்து நேத்தா வந்து இந்த படத்தோட டெக்னீஷியன்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னு இருக்க. இதை தாண்டி இந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான கேரக்டரில் உரியடி விஜயகுமார் நடிக்க போறாரு அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அவர் வந்து வில்லனா பண்ண போறாரு அப்படிங்கிற சொல்லியிருக்காங்கப்பா. விஜயகுமாரோட ஃபர்ஸ்ட் ஆன்டகனிஸ்ட் ரோலாக இருக்க போது இந்த படம் அப்படிங்கிற மாதிரியும், இதுக்கு முன்னாடி சூர்யாவோட ப்ரொடக்ஷனில் வந்து உரியடி பார்ட் 2 எடுத்திருந்தாரு அப்படின்லாம் இருக்க, அவரோட படத்துலேயே இப்போ நடிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படிப்பட்ட படமாக இருக்க போகுது அவருக்கு இந்த suriya 44 அப்படிங்கிறத. வில்லனா பண்ணிட்டாரு அப்படின்னா நிறைய படங்கள் வில்லனா வாய்ப்பு வருதா, இல்லை அவர் வந்து அடுத்தடுத்து ஹீரோ பண்ண போறாரா? இப்போ தான் எலெக்ஷன் படமும் வந்தது, அது சரியாக போகல. அதுக்கு முன்னாடி வந்த படம் அதாவது ஃபைட் கிளப்னு ஒரு படம் வந்ததுல அந்த படம் சரியாக போகல அப்படின்னு இருக்கப்ப இந்த படம்னாச்சும் அவர் கை கொடுக்குதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்தரலாம் அப்படிங்கிறதா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு suriya 44க்காக யாரெல்லாம் வெயிட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. சந்தோஷ் நாராயணன் மியூசிக் பண்ற இந்த படத்துக்கு நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறேன். என்ன மாதிரி யாராவது வெயிட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க.